வணக்கம், மகேஷ், இந்து முன்னணி, வேலூர். சமீபத்தில் ஒரு பாடல் ரொம்ப பிரபலமாக ஆயிட்டிருக்கு. எப்பவுமே இந்து மதத்துக்கு எதிராக ஒரு பாடலோ ஒரு விஷயமோ வந்தால் பிரபலம் ஆகிடும். அது பிரபலமாகி அதுக்கான தீர்வை நம்ம எதிர்பார்ப்போம், அது கிடைக்காது. இந்த ஐஎம் சாரி ஐயப்பான்னு சொல்லக்கூடிய இந்த கிறிஸ்தவ பின்னணி கொண்ட இசைவாணி மேடை பாடகர் ஒரு பாட்டு பாடிருக்காங்க. இந்த பாட்டுக்கான மூல காரணம் யார்? நீலம் பண்பாட்டு குழு அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமா டைரக்டர் பா ரஞ்சித் உருவாக்கி வச்சிருக்க நீலம் பண்பாட்டு குழு. முதல்ல இந்த நீலம் பண்பாட்டு குழு எவ்வளோ ஆபத்தான குழு நான் சொல்கிறேன். இந்த நீலம் பண்பாட்டு குழு இந்த வட மாவட்டம் சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், சென்னை உள்பட பல பகுதிகளில் இந்த நீலம் பண்பாட்டு குழு ஒரு குழுவை உருவாக்கி வச்சுருக்கான். அந்த குழுவில் என்ன நோக்கம்? அங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றிணைச்சு இசை கல்வி கொடுக்குறேன், அவங்க அந்த சமுதாய பொருளாதாரத்தில் முன்னேறணும், நீலம் பண்பாட்டு குழு இப்படி வேலை பார்க்குறான். ஆனால் அவங்க நோக்கம் என்ன? இந்து மதத்தை அழித்து ஒழிக்கணும். இந்து மதம் அப்படின்ற ஒரு மத நம்பிக்கை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை சீரழிக்கணும். நாம் எதெல்லாம் புனிதமாக கருதுறோமோ அந்த புனிதத்தை உடைக்கணும். அதான் நீலம் பண்பாட்டு குழுவோட நோக்கம். பெரிய கறி பாட்டு பாடினா நம்ம பசுவை புனிதமாக வணங்குறோம். இன்றைக்கி அவர் சொல்கிறார், நான் பெரிய கறி பசு பீஃப் இல்லாமல் நான் சினிமா ஷூட்டிங் நடக்கிறது இல்லை, என்னோடய சினிமா ஷூட்டிங்கில் எல்லாரும் மாட்டுக்கறி தான் சாப்பிடணும், இப்படி ஓப்பனாக பேசுகிறான். அதே போல் நீல பண்பாட்டு குழு எல்லா பகுதியிலையும் ஹிந்து மதத்துக்கு எதிராக பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்கான். இந்து மதத்தை நம்பிக்கை, இந்து மத சனாதனம் பின்பற்றக்கூடிய கடவுள் வழிபாடு எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கான். இதுக்கு பின்னணி யார்? கிறிஸ்தவன். கிறிஸ்தவனுடைய மறுபுறம் யார்? பா ரஞ்சித்து, இசைவாணி. இந்த பா ரஞ்சித்து இசைவாணி குழு நோக்கம் என்ன? இந்த ஐயப்பனை கொச்சைப்படுத்துறது. இந்த ஐயப்பனை கொச்சைப்படுத்துறது என்ன பாட்டு? ஐயம் சாரி ஐயப்பா, நான் உள்ளே வந்தால் என்ன தப்பா. இவனோட கொழுப்பு பாருங்க. இந்த இசைவாணி வாய் கொழுப்பு. இந்த பாட்டு பாடி பிரபலமாகி நம்மளாம் புகார் கொடுத்துருக்கோம் எல்லா காவல் நிலையத்துலையும். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்காது. ஏன் எடுக்காது? இந்த மாதிரி பல முறை புகார் கொடுத்துருக்கோம். வைரமுத்து ஆண்டாளை கொச்சைப்பட சொல்ல புகார் கொடுத்தோம். அந்த கருப்பர் கூட்டம் முருகரை கொச்சைப்பட சொல்ல புகார் கொடுத்தோம். பெருமாளை இந்த நம்முடைய சிவனை கொச்சைப்படுத்துனாங்க. இந்த மாதிரி பல தெய்வங்களை கொச்சைப்படுத்துகிறான். அவங்க இல்லாமல் புகார் கொடுத்தா கருத்து சுதந்திரம், அவனுக்கு கருத்து உண்டு, அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லி திராவிட மாடல் அரசாங்கம் இந்துக்களை புண்படுத்தினா, இந்துக்களை கொச்சைப்படுத்தினா இவன் வந்து திருப்தி அடைகிறான். ஏன் திருப்தி அடைகிறான்னா, கிறிஸ்தவ ஓட்டும் இஸ்லாம் ஓட்டுக்களும் இந்து மதத்தை குறைச்சி கேலி கிண்டல் பண்ணால் கிறிஸ்தவனும் இஸ்லாமினும் திராவிட மாடல் அரசாங்கத்தை ஆதரிக்கிறான். இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம். எது திராவிட மாடல் அரசாங்கம்? திராவிட மாடலா என்ன? முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவனுக்கும் கூஜா தூக்குறது திராவிட மாடல். இந்துக்களை புண்படுத்துறது, இந்துக்களை புறந்தள்ளுறது திராவிட மாடல். இது வரைக்கும் இசைவாணி மேலே வழக்கு இல்லை, புகார் கொடுத்துருக்கோம். இதே இசைவாணி ஒரு பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு? ஐஎம் சாரி ஐயப்பா. அதே ஆண்மை உள்ள கருத்து சுதந்திரம் பேசுகிற இந்த இசைவாணி போன்றவங்க ஒரு பாட்டு பாடு. என்ன பாட்டு பண்ணோம்? ஐஎம் சாரி ஏசப்பா, பெண்கள் பாதிரியானா என்ன தப்பா. சர்ச்சில் பெண்கள் பாதிரியாக முடியாது. சர்ச்சில் பெண்களை அந்த கன்னியாஸ்திரிகளை என்ன பண்ணுறான்? ஐஎம் சாரி ஏசப்பா, நாங்கள் பாதிரியானா என்ன தப்பா, ஐஎம் சாரி ஏசப்பா, கன்னியாஸ்திரிகளை நாசம் பண்ணுறீங்கப்பா. பாட்டு பண்ணோமா இல்லையா? கேரளாவில் ஆயிரக்கணக்கான கன்னியாஸ்திரிகள், பாதிக்கப்பட்ட கன்னியாஸ்திரிகள் சங்கம் வச்சுருக்காங்க. புத்தகம் வந்திருக்கு, வழக்கு இருக்குது.
அங்கே சினிமா எடுத்திருக்கான், இங்கே தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. நீங்கள் பாட்டு பாடலாம்ல, ஏன் அதெல்லாம் பாட மாட்டேன்றீங்க? இந்த யூடியூப் சேனலுக்கு பாருங்கள், இன்றைக்கி எல்லா யூடியூப் சேனலும் இன்றைக்கி அந்த ஐயப்பன்மார்கள் அந்த விரதத்தை கேலி கிண்டல் பண்ணுறான். சாமி சாமி சாமின்னு அந்த ஐயப்பன்மார்களை வேஷம் போட்டுக்கிட்டு அவன் வந்து கேலி கிண்டல் பண்ணுறான். யாராவது ஒரு கருத்து சுதந்திரம் பேசுகிற ஆண்மை உள்ள தைரியமான கருத்து சுதந்திரத்துக்கு நான் பேசக்கூடியவன் சொல்லக்கூடிய இந்த இசைவாணி போன்றவங்க, யூடியூப் சேனல் போன்றவங்க, உங்கள் சகோதரர் இருக்கார் இல்லையா பாய், ரம்ஜான் மாதம் வந்தால் நோன்பு வைக்கிறார். காலையிலேருந்து 6 மணிலேருந்து ஈவினிங் மாலை 6 வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருக்காங்க. புனிதமானது, மதிக்கக்கூடியது, நம்ம அவங்கள மதிக்கணும். அதை நான் கேலி பண்ண சொல்ல, உனக்கு தைரியமாக இருந்தால் ஒரு இஸ்லாம் சகோதரன் நோன்பு இருக்கிறான் இல்லையா, நோன்பு இருக்கிறத போய் நீ கேலி கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு எடுக்க முடியுமா? பேசதான் முடியுமா? மேடையில் பாடதான் முடியுமா? பாடிட்டு நீங்கள் தூங்கி எழுந்துக்க முடியுமா? தூங்கினா எழுந்துக்க முடியாது. ஏன்னா அந்த பயத்தை இஸ்லாம் சமுதாயம் கொடுத்துருக்கான். சினிமாங்க, இப்போ ஓடுற சினிமா அமரன் படம் பெட்ரோல் கொண்டு போட்டிருக்கான். அந்த ரோஜா படம் வந்துச்சு, பெட்ரோல் கொண்டு போட்டான் மன்றத்தின வீட்டில். அந்த பயம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் இந்து சமுதாயம் பயம் கொடுக்காம இருக்கு உங்களுக்கு. நாங்கள் எப்படி புறந்தள்ளணும், இவங்களை எப்படி புறக்கணிக்கணும்? நீங்கள் சூர்யாவும் ஜோதிகாவும் கோயிலுக்குள்ளாக போய் சாமி கும்பிட்றாங்க, கொல்லூர் மூகாம்பிகை போயிருக்காங்க. ஏன் கங்குவா படம், சிறந்த தேசபக்தர்கள் இந்துக்களால் புறந்தள்ளப்பட்ட இந்த கங்குவா படம் 2000 கோடி ரூபாய் இன்னைக்கு மண்ணை கவிடுச்சு. கதறான், போய் கோயில் கோயிலாக போய் நிற்கிறான். இப்படி இவங்களை பொருளாதார ரீதியாக நம்ம இவங்களை முடக்கணும், இவங்களுடைய பொருளாதார ரீதியாக நம்மளை ஒடுக்கணும். இவங்களை இந்த இசைவாணி இவங்களை யார் இவங்க? இந்த மேடை பாடகி. நம்ம நிறைய கிராமங்களில் கோயில் திருவிழாக்களை வந்து பாட்டு பாடுறாங்க. இவங்களை நம்ம முன்பதிவு செய்யக்கூடாது, புக் பண்ணக்கூடாது. இவங்க வந்தால் புறக்கணிக்கணும். இவங்க இல்லாமல் நம்ம பாட்டு கை சேர்ந்து இந்த மாதிரி கிறிஸ்தவ பின்னணி உள்ளவங்களை நம்ம கோயில் திருவிழாக்களை மேடை ஏற்றக்கூடாது. சுகி சிவம் பாருங்க, இன்னைக்கு என்ன ஆனார்? சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், இந்து மதத்துக்கு எதிராக திராவிட மாடலுக்கு ஆதரவாக போனார். இன்னைக்கு அவர் புறந்தள்ளப்பட்டார், சூர்யா புறந்தள்ளப்பட்டார். இப்படி நாம ரஞ்சித்தையும் இசைவாணி போன்ற ஆயிரக்கணக்கான பேர் இந்து மதத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான், இந்து மதத்தை அழிக்க நினைக்கிறான். அவங்க அத்தனை பேரும் அடையாளம் கண்டு புறம் தள்ள வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது, எடுக்காது. நாம் தான் விழிப்போடு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.